உள்ள மோடில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது Duotone. டியூட்டோன்னா என்னென்னா, இமேஜை நீங்கள் 4 இங்கு யூஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அந்த Duotone மோடுக்கு நம்ம கொண்டு போகணும்னா கிரே ஸ்கேல் மோடில் இருந்தால் மட்டும்தான் Duotone மோடுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜ் வந்து RGB மோடில் இருக்குது. அதை நம்ம கிரே ஸ்கேல் மோடுக்கு கன்வெர்ட் பண்ணிக்குவோம். கிரே ஸ்கேல் மோட் செலக்ட் பண்ணுறோம். மெசேஜ் டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். நம்ம டிஸ்கார்ட் கொடுத்துட்டிங்கன்னா கிரே ஸ்கேல் மோடுக்கு உங்களுக்கு இமேஜ் கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இமேஜில் மோடுக்கு போய் பார்த்தீங்கன்னா Duotone செலக்ட் பண்ணுறீங்க. Duotone option dialog box open ஆயிடுச்சு. இதில் வந்து டைப் வந்து 4 கொடுத்துருக்காங்க. மோனோட்டோன்னா ஒரு இங்கு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். டியூட்டோன்னா 2 இங்கு யூஸ் பண்ணலாம். ட்ரைட்டோன்னா 3 இங்கு யூஸ் பண்ணலாம். குவாட்டோன்னா 4 இங்கு யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம இப்போ டியூட்டோனை பற்றி பார்ப்போம். Duotone செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த Duotone நீங்கள் கொடுக்கும்போது என்றைக்குமே process colour cyan, magenta, yellow, black இந்த 4 கலர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிரித்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இங்க் 1, இங்கே Black colour box தெரியுங்களா? அங்கே கிளிக் பண்ணுறீங்க. கலர் பிக்கர் ஓப்பன் ஆயிரும். இதில் நம்ம சயான் 100% கொடுத்துக்குவோம். ஓகே. அடுத்து இங்க் 2, இந்த ஒயிட் பாக்ஸ் இருக்குங்களா, அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து கலர் லைப்ரரியாக இருக்குது. எனக்கு பிக்கராக வேணுங்கன்னா பிக்கர் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா பிக்கராக மாறிடும். இதில் வந்துட்டு நம்ம எல்லோ 100% கொடுத்துக்குவோம். ஓகே. இங்கே ஒரு பட்டன் கோடு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது என்னென்னா Duotone கர்வு. இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா duotone curve dialog box open ஆயிரும். இந்த டயலாக் பாக்ஸில் என்ன ஆகும்னா, நீங்கள் இங்கே 0 to 100 இருக்குது இல்லைங்களா, அந்த வேல்யூ நீங்கள் மாற்றுனீங்கன்னா 2 இருக்கு இல்லைங்களா, அந்த இங்க் 2 வந்து இங்க் 1 கூட மிக்ஸ் ஆகும். இங்கே 0லேருந்து 100 வரைக்கும் வேல்யூ மாற்ற மாற்ற நம்ம இப்போ 10ல் 10 80ல் 50 வேல்யூ கொடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு இமேஜ் மாறிடுச்சு. ஓகே கொடுத்துக்கிறீங்க. செகண்டு இங்கு செலக்ட் பண்ணிவிட்டு அதில் 60ல் 50யும் 70ல் 60யும் கொடுத்துட்டு ஓகே. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இமேஜ் வந்து இந்த மாதிரி ப்ரிவ்யூ தெரியும். இப்போ நான் இந்த எஃபெக்ட் வந்து எனக்கு ஓகே பிடிச்சிருச்சு, நான் மற்ற எல்லா இமேஜுக்கும் இதே மாதிரி கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். சேவ் கொடுத்தீங்கன்னா ஃபைல் எங்கே ஸ்டோர் பண்ணட்டும்னு கேட்கும். நீங்கள் டெஸ்க்டாப் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கலாம். File name save. இப்போ நீங்கள் இந்த வேறு கலர் மாற்றிக்கிங்க, பிளாக். இப்போ நீங்கள் இந்த மாதிரி 2 கலர் கொடுத்துக்கிறீங்க. முதல்ல நான் ஒர்க் பண்ணதே எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து லோடில் போயிட்டு டெஸ்ட்டு நம்ம அப்ளை சேவ் பண்ணிங்களா அந்த ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு லோட் கொடுக்குறீங்க. நீங்கள் அப்ளை என்ன ஒர்க் பண்ணீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே அப்ளை ஆகிடும். ஓகேங்களா? இதே போல் தான் ட்ரைட்டோனும் குவாட் டோனும். இப்போ வந்து ட்ரைட்டோன் கிளிக் பண்ணிங்கன்னா 3 கலர் வரும்.
Duotone click பண்ணிங்கன்னா 4 கலர் வரும். இப்போ வந்து இமேஜ் செலக்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு. நீங்கள் சேனல் பேலட்டில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் இமேஜ் லேயரில் உங்களுக்கு டிஸ்பிளே இருக்கும். அதுவே சேனலில் பார்த்தீங்கன்னா Duotone அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு சேனல் மட்டும்தான் இருக்கும். இப்போ நம்ம கலர் பிரித்து அடிக்க முடியாது இல்லைங்களா? அந்த பிரிக்கிறதுக்காக இமேஜில் மோடில் மல்டி சேனல் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நம்ம அங்கே யூஸ் பண்ண இல்லைங்களா, சயான் கலரும் எல்லோ கலரும் உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே வந்துருச்சு. இந்த இமேஜை நீங்கள் பிரிண்ட் பண்ணும்போது ரெண்டு கலராக பிரிச்சுட்டு இங்கே வச்சு அடிச்சிங்கன்னா இதே மாதிரி இமேஜ் வந்து வரும். நீங்கள் என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணி அடிச்சுக்கலாம். பிரிண்ட்டு கொண்டு போகும்போது 4 கலர் CMYK கலரை தான் கொண்டு போக முடியும். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா சேனல் செலக்ட் பண்ணிக்கிறீங்க, சயான் சேனல் கண்ட்ரோல் ஏல காப்பி பண்ணிக்கிறீங்க. ஃபைலில் நியூ செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓகே கொடுத்துறீங்க. இப்போது இந்த மோடு CMYK மோடாக வச்சுக்கோங்க. சயான் சேனல் செலக்ட் பண்ணிக்கிட்டு கண்ட்ரோல் வி பேஸ்ட் பண்ணிடுறீங்க. இப்போ ப்ரிவியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயான் சேனல் மட்டும் டிஸ்பிளேல இருக்கும். ஓகேங்களா? அடுத்து எல்லோ சேனல் செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிக்கிறீங்க. விண்டோவில் சேனல் பேலட்டில் எல்லோ சேனல் செலக்ட் பண்ணிக்கிட்டு மற்றெல்லாம் டிசேபிள் பண்ணி விட்டுலாம், அதில் பேஸ்ட் பண்ணிடுறீங்க. இப்போ எல்லோ சேனல் ஆயிடுச்சு. இப்போ ப்ரிவியூ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே பார்த்த இமேஜே வந்து இங்கே ப்ரிவியூக்கு வந்துருச்சு. ஆனால் நம்மளோட செப்பரேஷனில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா சயான் சேனலில் டீட்டெயில் இருக்குது, எல்லோ சேனலில் டீட்டெயில் இருக்குது, பிளாக் சேனலில் வந்துட்டு டீட்டெயில் இல்லை. நீங்கள் இப்போது பிரிண்டில் செப்பரேட் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் வரும், மற்ற கலரில் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் வராது. இதுதான் Duotone.